வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் இளம் குடும்ப பெண்ணின் மரணம் தொடர்பில் உரிய தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என வைத்தியசாலை பணிப்பாளர் உறுதியளித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 27ஆம் தேதி உயிரிழந்த இளம் குடும்ப பெண்ணின் மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருவதோடு குறித்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணை முடிவடைந்த நிலையில் உரிய தரப்பினருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் ஹனீபா தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 27ஆம் தேதி இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினராலும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. குறித்த பெண்ணின் மரணம் நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்களின் அசண்டையினம் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக குறித்த பெண்ணின் குடும்பத்தினர் குற்றம் சுமத்தினர். குறித்த மரணம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெற்று உரிய வைத்தியர் மற்றும் கடமையில் இருந்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் மற்றும் வைத்தியர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டார். இதன்போது மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அனுமதியின்றி நுழைந்து பெண்கள் மகப்பேற்று விடுதிக்குள் பணியாற்றிய வைத்தியருக்கு இடையூறு விளைவித்ததுடன் வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு இடையூறு ஏற்படுத்திய வைத்தியர் அர்ஜுனாவின் செயற்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் குறித்த பெண்ணின் மரணம் குறித்து நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் உரிய தரப்பினர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து மக்கள் மத்தியில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை மீது உள்ள அவநம்பிக்கை தகர்த்தெறியப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் முன்வைத்தார். இதன்போது உயிரிழந்த இளம் குடும்ப பெண்ணின் மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருவதோடு குறித்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணை முடிவடைந்த நிலையில் உரிய தரப்பினருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் ஆசாத் எம் ஹனீபா நாடாளுமன்ற உறுப்பினரிடம் உறுதியளித்தார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்களை ஏமாற்றும் நாடகம் ஒன்றை அரங்கேற்றுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வே. ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டில் திருடர்களை ஒழிக்க வேண்டும் என பல போராட்டங்கள் இடம்பெற்றும் அவை எதுவுமே ஒழிக்கப்படாத நிலையில் மாறாக அவை வளர்ந்து கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகளே உருவாகியுள்ளது என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கட்டனில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எழுதி மேடையேற்றுகின்ற ஒரு நாடகத்தினுடைய ஒரு அரங்கம்தான் மொட்டு கட்சியிலிருந்து பலர் இப்பொழுது அவருடைய கட்சிக்கு வருவதாக கூறி சொல்லுகின்ற ஒரு நாடகமாக இருக்கின்றது. மொட்டு கட்சியினுடைய ஜனாதிபதியாகத்தான் கடந்த 2.5 வருடங்களாக அவர் சேவையாற்றியிருக்கின்றார். அவர் மக்களுக்கு சேவை செய்திருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த சேவையின் பொழுது ஊழல்கள் நிறைந்த அமைச்சர்கள் இருப்பதாகத்தான் அரகல ஆரம்பிக்கப்பட்டது. ஆகவே இந்த அரகல ஆரம்பித்த பிறகு அந்த அரகலை இல்லாமல் ஒழித்தது கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான். இன்று அந்த அரகலையும் இல்லாமல் செய்து மஹிந்த ராஜபக்சேவும் இல்லாமல் செய்வதற்கான நடவடிக்கையை அவர் எடுத்திருக்கின்றார். அதனுடைய நோக்கம்தான் இன்று அந்த கட்சியிலிருந்து பல பேரை பிரித்தெடுக்கின்ற விஷயத்திலே அவர் ஈடுபட்டிருக்கின்றார். கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தாலும் அந்த ஆட்சியிலே இருந்த அவ்வளவு பேரும் மொட்டு கட்சியை சேர்ந்தவர்கள். இன்று மீண்டும் அவர் ஆட்சியை அமைக்கப் போவது இந்த மொட்டு கட்சியினுடைய உறுப்பினர்களை வைத்துக் கொண்டுதான். ஆகவே மஹிந்த ராஜபக்ச இருந்தால் என்ன, ரணில் விக்ரமசிங்க இருந்தால் என்ன, ரெண்டும் ஒண்ணுதான். ஏனென்றால் இந்த நாட்டிலே திருடர்களை ஒழிக்க வேண்டும் என்றுதான் பல போராட்டங்கள் நடைபெற்றது. ஆனால் இது எதுவுமே ஒழிந்த பாடு இல்லை. மேலும் மேலும் வளர்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் இன்று நீண்டு கொண்டு போகின்றது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமானாறு சந்நிதி முருகன் ஆலய கொடியேற்ற திருவிழா நேற்று இடம்பெற்றது. வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டைமானாறு சந்நிதி முருகன் ஆலய பெருந்திருவிழாவின் கொடியேற்ற திருவிழா நேற்று சிறப்பாக இடம்பெற்றது. நேற்று மாலை 6:30 மணியளவில் ஆரம்பமான விசேட பூசைகளுடன் இரவு 7:30 மணியளவில் கொடியேற்ற நிகழ்வு இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்தின் பல பிரதேசங்களிலும் இருந்தும் பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ கொடியேற்ற நிகழ்வு இடம்பெற்றது. எதிர்வரும் 18ஆம் திகதி தேர் திருவிழாவும் 19ஆம் திகதி தீர்த்த திருவிழாவும் இடம்பெறும் நிலையில் மகோற்சவ தினங்களில் சந்நிதி சுற்றாடலில் அமைந்துள்ள அன்னதான மடங்களில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
மறைந்த நவ சம சமாஜ கட்சியின் தலைவர் விக்ரமபாகு கருணாரட்னவின் நினைவு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. மறைந்த நவ சம சமாஜ கட்சியின் தலைவர் விக்ரமபாகு கருணாரட்னவின் நினைவு நிகழ்வு நேற்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இடம்பெற்றது. இதன்போது விக்ரமபாகு கருணாரட்னவின் திருவுருவப்படத்திற்கு சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசனால் தேர்தல் தொடர்பிலும் தமிழ் மக்களின் உரிமைக்காக தொடர்ந்தும் கொள்கை தவறாது குரல் கொடுத்த விக்ரமபாகு கருணாரட்ன தொடர்பிலும் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் நவ சம சமாஜ கட்சியின் பொதுச் செயலர் ரணத் குமாரசிங்க, தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் இரேனியஸ், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினர், புத்திஜீவிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் புலோலி அறிவகம் சன சமூக நிலையத்தின் ஆண்டு விழா நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் புலோலி வடமேற்கு முருகன் கோவிலடி அறிவகம் சன சமூக நிலையத்தின் 69வது ஆண்டு விழா நேற்று இடம்பெற்றது. சனசமூக நிலைய தலைவர் பிரபாகரன் சரணுஜன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. முதலில் மங்கள விளக்கேற்றப்பட்டதுடன் தேசிய கொடியேற்றல், அறிவகம் சனசமூக நிலைய கொடியேற்றல், இல்லங்களின் கொடியேற்றல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. தொடர்ந்து விளையாட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இப்போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில்களும் வழங்கப்பட்டன. முன்னதாக காலை 6 மணிக்கு 10 கிலோமீட்டர் ஓட்டப் போட்டிகள் கழக அங்கத்தவர்கள் மற்றும் வெளிக்கள அங்கத்தவர்களுக்கு இடையில் நடாத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்தா அமர்சிங்க சார்பில் அதன் போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சந்திரலிங்கம் சுகிர்தன், புலோலி வடமேற்கு கிராம சேவகர் வடிவேலு சிவபரன், புலோலி வடமேற்கு பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் தர்மலிங்கம் திலீப்குமார், அல்வாய் இந்து தமிழ் கலவன் பாடசாலை பிரதி அதிபர் அமிர்தகலா ஆனந்தவேல், துன்னாலை வடக்கு தமிழ் கலவன் பாடசாலை அதிபர் தவயோகன் பிரதீபன், பிரதேச மக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு சிகரெட்டுகளை கடத்த முயன்ற ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் 18 லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளை கடத்த முயன்ற ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் பயணப்பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 12,000 வெளிநாட்டு தயாரிப்பிலான சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதானவர் கல்முனை பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹட்டனில் அழகுக்கலை பயிற்சியை நிறைவு செய்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. நுவரெலியா மாவட்டம் ஹட்டனில் அழகுக்கலை பயிற்சியை நிறைவு செய்த 12 மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. அழகுக்கலை நிபுணர் ஸ்ரீ பிரியா ரஞ்சித் குமார் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது கலை நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் அழகுக்கலை பயிற்சியை நிறைவு செய்த மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன், மலையக தொழிலாளர் முன்னணி பொதுச் செயலாளர் புஷ்பா விஸ்வநாதன், மலையக தொழிலாளர் முன்னணி நிர்வாகி தமிழ்மாறன் ஜனார்த்தனன், அழகுக்கலை நிபுணர்கள், நலன் விரும்பிகள் பங்கேற்றனர். மக்கள் போராட்ட முன்னணியின் கொள்கை அறிக்கை வெளியீடு நேற்று இடம்பெற்றது. மக்கள் போராட்ட முன்னணியின் கொள்கை அறிக்கை வெளியீடு நேற்று யாழ்ப்பாணம் ரிம்மர் மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நுவன் போபகேவினால் கொள்கை அறிக்கை புத்தகம் வழங்கப்பட்டது. நிகழ்வில் மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நுவன் போபகே, புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சி.க. செந்தில்வேல், மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களான ராஜ்குமார் ரஜீவ்காந்த், துமிந்த நாகவும, சுவஸ்திகா அருளிங்கம் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு தமது கருத்துக்களை முன்வைத்தனர். இந்நிகழ்வில் சமூக அரசியல் செயற்பாட்டாளர்களும் பங்கேற்றனர்.
மன்னார் மாவட்டத்திலே அதானி நிறுவனத்திற்கு 1500 ஏக்கர் காணி நிலத்தை ரணில் விக்ரமசிங்க அதானி நிறுவனத்துக்கு கொடுத்திருக்கின்றார். மன்னார் மாவட்டத்திலே வாழ்கின்ற மக்களிடமோ அங்கு வாழ்கின்ற கடற்தொழிலாளர்களிடமோ எந்த விதமான ஒரு கேள்வியையும் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம், எந்த விதமான ஒரு கலந்துரையாடல் கூட, அவர்களின் கருத்தை கூட இந்த ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் கேட்கவில்லை. எனவே இன்று மன்னார் மாவட்டத்தில் நடக்கின்ற அதே விடயம்தான் வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல நாடு பூராகவும் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே தான் அவர் கடைசி வரைக்கும் தமிழ் மக்களுக்கோ முஸ்லிம் மக்களுக்கோ மலைய மக்களுக்கோ எந்த விதமான தீர்வு திட்டத்தையும் தரமாட்டார். எனவே இனிமேலும் அவர் கூறுகின்றார் தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வை தரப்போன்றேன் என்று கூறிக்கொண்டிருந்தார் என்றால் அதை நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோமானால் நாங்கள் தான் முட்டாள்கள்.
தமிழ் மக்கள் மத்தியில் உழைக்கின்ற மக்களாக இருக்கக்கூடிய நாங்கள், தமிழ் மக்கள் மத்தியில் ஏக பெரும்பான்மையினர் உழைக்கின்ற மக்கள் தான். தொழிலாளர்களாக, விவசாயிகளாக, மீனவர்களாக, அன்றாட தொழில் செய்பவர்களாக இருப்பவர்கள் தமிழ் மக்கள். எனவேதான் இந்த தமிழ் தமிழ் என்ற குறுகிய வட்டத்துக்கப்பால் சென்று உழைக்கின்ற கரங்கள், உழைக்கின்ற மக்கள் என்ற ரீதியில் ஐக்கியப்படக்கூடிய ஒரு புதிய வரலாற்று சூழலை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். இது தனியே ஜனாதிபதி கொள்கை அல்ல, வெறும் ஜனாதிபதி என்ன விஞ்ஞாபனம் என்று சொல்லுவார்கள், அந்த விஞ்ஞாபனம் அல்ல. இது மக்கள் போராட்ட முன்னணியுடைய அடிப்படையான கொள்கை. இந்த கொள்கையின் சார்பாகத்தான் தோழர் நுவான் போகவே அவர்கள் இருக்கிறாரே தவிர இது விஞ்ஞாபனம் அல்ல, அடிப்படை கொள்கை. இதை கொண்டு நாங்கள் எதிர்காலத்தில் மேலும் வெகுஜன போராட்டங்களை, வெகுஜன இயக்கங்களை, மக்களுடைய போராட்டங்களை மக்களுடைய போராட்டங்களாக முன்னெடுத்து சென்று ஒரு வெற்றிகரமான இலங்கை, ஐக்கியப்பட்ட இலங்கை, உழைக்கும் வர்க்கத்துடைய இலங்கையை நாங்கள் கட்டியெழுப்பதற்கு தமிழ் மக்கள் தங்களுடைய பங்களிப்பை, வரலாற்று பங்களிப்பை வழங்க வேண்டும்.
எந்த ஒரு இனமும் தங்களுடைய மொழி, கலாச்சாரம், அடையாளத்தை பின்பற்றக்கூடிய அந்த உரிமை அவர்களுக்கு இருக்கின்றது. அதெல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டது. ஆனால் அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது. அந்த உரிமை மறுக்கப்பட அல்லது மறைக்கப்பட முடியாதது என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி கூறுகின்றோம். எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஒரு நேர்மையான அரசியல். எங்களை பொறுத்தவரையில் இந்த நாடு ஒட்டுமொத்தமாக சரியான ஒரு பாதையை நோக்கி நகர வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பலவீனமானவர்களுக்குமான ஒரு அரசியலை நாங்கள் வழங்குவதற்காக மட்டுமே இந்த அரசியலில் வந்துள்ளோம்.
மலையகத்தில் கல்வித்துறையை மேம்படுத்துவதற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபதலைவர் பாரத் அருள்சாமி தெரிவித்துள்ளார். கல்வி புரட்சி மூலமே மலையகத்தில் நிலையானது ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபதலைவர் பாரத் அருள்சாமி தெரிவித்துள்ளார். கண்டி மகியாவ கலைமகள் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு உட்கட்டமைப்பு கையளிப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
மலையகத்தில் கல்வித்துறையை மேம்படுத்துவதற்கு முன்னுரிமை வழங்கி பல திட்டங்களை செயற்படுத்தி வருகின்றோம். இந்திய அரசும் எமக்குரிய உதவிகளை வழங்கி வருகின்றது. அறிவெழுச்சி வேலை திட்டமும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. கல்வி புரட்சி மூலமே மலையகத்தில் நிலையான மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என நம்புகின்றோம். அதற்காகவே கல்விக்கு முக்கியத்துவமும் முன்னுரிமையும் வழங்கி வருகின்றோம் என பாரத் அருள்சாமி தெரிவித்துள்ளார். தெங்கு பயிர்ச்செய்கை பிரச்சினைகள் தொடர்பில் அறிவிப்பதற்காக துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தெங்கு பயிர்ச்செய்கையின் போது ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பில் அறிவிப்பதற்காக துரித தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி 1916 என்ற துரித இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு தெங்கு பயிர்ச்செய்கையின் போது ஏற்படும் பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தென்னை அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் தெங்கு பயிர் செய்கையில் ஈடுபடும் விவசாயிகளுக்காக புதிய தொலைபேசி செயலியொன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக சபை தெரிவித்துள்ளது. தொடர்வது விளையாட்டுச் செய்தி. உலக தமிழர் இறகுப்பந்து உலக கிண்ண தொடர் யாழில் நேற்று இடம்பெற்றது. 9வது உலக தமிழர் இறகுப்பந்து உலக கிண்ண தொடர் யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்றது. உலக தமிழ் பூப்பந்தாட்ட பேரவையின் ஏற்பாட்டில் யாழ் பல்கலைக்கழக உலக விளையாட்டு அரங்கில் நேற்று இறுதி நாள் நிகழ்வுகள் இடம்பெற்றன. போட்டித் தொடர் கடந்த 31ஆம் தேதி ஆரம்பமாகி நேற்று வரை 4 நாட்களாக இடம்பெற்றது. இதன்போது போட்டிகள் இடம்பெற்றதுடன் போட்டிகளில் வெற்றியீட்டியவர்களுக்கு கேடயங்களும் சான்றிதழ்களும் காசோலைகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் மேல் நீதிமன்ற நீதிபதி அமலவன் ஆனந்தராஜா, யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா மற்றும் அவருடைய துணைவியார், வடக்கு மாகாண விளையாட்டு திணைக்கள பணிப்பாளர் பி முகுந்தன், வடக்கு மாகாண உடற்கல்வி உதவி கல்வி பணிப்பாளர் ஆர் ராஜசீலன், யாழ் மாநகர சபை முன்னாள் முதல்வர் இமானுவேல் ஆனோல்ட், உலக தமிழர் பூப்பந்தாட்ட பேரவையின் ஸ்தாபகர் கந்தையா சிங்கம், உலக தமிழர் பூப்பந்தாட்ட பேரவையின் தலைவர் சிவஸ்ரீ தங்கராஜா, யாழ் பல்கலைக்கழக விளையாட்டு அலகின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சார்ல்ஸ், விளையாட்டு வீர வீராங்கனைகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் DAN Tamil Oli வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.